வாழ்க்கையை மாற்றுவது அறிவுதான், ஆனா அதை மாற்றாதது நம் பழக்கங்கள் தான். அறிவில்லாமல் வெற்றி பெறலாம், ஆனால் அதை காப்பாற்றுவது அறிவால்தான். அறிவு உள்ளவன் பிரச்சனையை பார்க்க மாட்டான், அதில் மறைந்திருக்கும் வாய்ப்பை பார்ப்பான். புத்தகம் நமக்கு தகவல் தரும், வாழ்க்கை நமக்கு அறிவு தரும். அறிவை தேடுறவன் வேகமா வளர மாட்டான், ஆனா தினமும் வளருவான். அறிவு இருளை ஒளியாக்கும், ஆனால் சிந்தனை அந்த ஒளியில் சரியான பாதையை காட்டும். அறிவு வரும்போது மனசு அமைதியாகும், மனம் அமைதியாகும் போது வாழ்க்கை உயர்ந்திடும். அறிவு மேலே வளர்ந்தால் ஈகோ கீழே விழும். நமக்கு என்ன இருக்கு என்ன இல்லைன்னு வாழ்க்கை கேட்காது, உன்னிடம் உள்ள அறிவை எப்படி பயன்படுத்துறேன்னு தான் பார்க்கும். அறிவு இருந்தால் உலகத்தை மாற்ற முடியாது, ஆனா நீயே உன்னை மாற்றிக்க முடியும். அந்த மாற்றம்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது. இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும் முக்கியமான அறிவு ரகசியங்களை பார்க்க போகிறோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறிவு என்றால் என்ன தெரியுமா? அது புத்தகத்தில் மட்டும் கிடைக்கக்கூடியது இல்லை. அது வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்திலும் மறைந்திருக்கும் ஒரு சக்தி. இன்றைய உலகத்தில் பணம், பதவி, புகழ் எல்லாம் தற்காலிகம். ஆனால் அறிவு மட்டும் நிலையானது. அறிவுதான் நம்மை உயர்த்தும், அறிவுதான் நம்மை வலிமையாக்கும், அறிவுதான் நம்மை ஒளியாக மாற்றும். அறிவு உள்ளவரை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் முயற்சி செய்யாதவரை எளிதில் வாழ்க்கை வெல்லும். அறிவு என்பது ஒரு விளக்கே. அது நம் வாழ்க்கை பாதையை வெளிச்சமிடுகிறது. அறிவில்லாமல் நாம் எதை செய்தாலும் அது தாறுமாறாகிவிடும். அறிவு உள்ளவன் தவறை செய்யலாம், ஆனால் அந்த தவறில் இருந்து கற்றுக்கொள்வான். அறிவு இல்லாதவன் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்வான். அறிவுள்ளவன் தவறில் இருந்து வளர்கிறான். அறிவில்லாதவன் தவறில் விழுந்து நின்று விடுகிறான். பலர் நினைப்பது பள்ளி கல்லூரி படிச்சா அறிவு வந்துடும். ஆனா அது பாதி உண்மைதான். உண்மையான அறிவு வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் திறன். அது புத்தகங்களில் கிடைக்காது, அனுபவங்களில் கிடைக்காது. காலம் கற்றுக் கொடுக்காத பாடத்தை புத்தகம் சொல்லாது. புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது, ஆனால் வாழ்க்கை உணர்த்துகிறது. அறிவு வளர வேண்டும் என்றால் நம் மனம் திறந்திருக்க வேண்டும். தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள். நல்லவர்களோடு பேசு, அவர்களிடம் கேள். கேட்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஏனெனில் கேட்கும் மனம் இல்லாமல் அறிவு வராது. தோல்விகளை விமர்சித்துப் பார், அதில்தான் பாடம் இருக்கு. சமூகம்தான் பெரிய வகுப்பறை, அதிலிருந்து கற்றுக்கொள். அறிவு தேடும் மனம் இருக்கும் வரை முன்னேற்றம் உறுதி. அறிவு வந்தவுடன் சிலர் பெருமை கொள்ள ஆரம்பிப்பார்கள். அதுதான் அழிவின் தொடக்கம். அறிவு பெருமை தரும், ஆனால் அகம்பாவம் அழிக்கும். உண்மையான அறிவுள்ளவன் எப்போதும் பணிவாக இருப்பான். பெரிய மலை உயர்ந்திருக்கலாம், ஆனால் தாழ்ந்த மரம்தான் நிழல் தருகிறது.
அறிவு திருடப்படலாம் என்று பயப்பட வேண்டாம். அதை பயன்படுத்தாமலே இருப்பதே பெரிய இழப்பு. அறிவு உள்ளவன் யாரையும் கீழே பார்க்க மாட்டான். ஏனெனில் அவன் உயரம் எவ்வளவு எனத்தான் பார்த்து கொள்வான். அறிவு உள்ளவன் அமைதியாக வெற்றி நோக்கி செல்வான். சத்தம் போடுவது அறிவில்லாதவனின் வழி. உன் அறிவை அளப்பது மதிப்பெண்களால் இல்லை, உன் செயலால். அறிவு கொண்டவன் எதிரியை வெல்லாமல் தன்னையே வெல்ல கற்றுக்கொள்வான். அறிவு வந்தால் முடிவுகள் தெளிவாகும். அறிவு இல்லாததால் குழப்பங்கள் பெரிதாகும். புத்தகம் படிப்பதால் அறிவு வரும். ஆனால் வாழ்க்கை கற்றுத்தருவதுதான் ஞானம். அறிவு உள்ளவன் தன்னுடன் பேசுவான். அறிவு இல்லாதவன் பிறரை பற்றி பேசுவான். அறிவு என்பது பதில்களை அறிதல் அல்ல, சரியான கேள்விகளை கேட்க கற்றல். உன் அறிவு வளர வேண்டும் என்றால் எப்போதும் எனக்கு தெரியும் என்பதை குறைக்க வேண்டியதுதான். அறிவு உள்ளவர் எல்லோரிடமும் கற்றுக்கொள்வார். அறிவு இல்லாதவர் தன்னை மட்டுமே நம்புவார். அறிவை நம்முள் வைத்து கொண்டால் அது மங்கிவிடும். அதை பகிர்ந்தால் அது பிரகாசிக்கும். நீ ஒருவருக்கு கற்றுக் கொடுத்தால் அது இருவருக்கு ஒளி தரும். அறிவை பகிர்வது ஒரு தர்மம். அறிவை கொடுத்தால் அது குறையாது, அது மேலும் வளரும். அறிவுதான் மனிதனின் உண்மையான ஆபரணம். அறிவு இல்லாமல் வாழ்வு குருட்டு ஆகிவிடும். அது இருந்தால் எந்த இருளிலும் வழி காண முடியும். அறிவை தேடு, கற்றுக்கொள், பகிர். நீயே உன் வாழ்க்கையில் ஒளியாக மாறுவாய். அறிவுதான் உண்மையான செல்வம். அதை யாராலும் திருட முடியாது. அறிவு உன்னை பெரியவனாக்காது, ஆனால் நல்லவனாக மாற்றும். அறிவு மனிதனை செல்வந்தனாக்கும், ஆனால் ஞானம் மனிதனை சமாதானமாக்கும். அறிவு வளர்ந்தால்தான் மனம் விரியும். மனம் விரிந்தால்தான் மனிதன் உயர்வான். அறிவு உள்ளவன் நேரத்தை மதிப்பான். அறிவு இல்லாதவன் நேரத்தை வீணாக்குவான். வாழ்க்கையில் எதை புரிந்து கொண்டாலும் அறிவை புரிந்து கொள்வது மிகப்பெரிய சாதனை. அறிவு என்பது தலையில் இருக்கும் ஒளி. அகம் என்பது கண்களில் இருக்கும் இருள். அறிவு கேட்க கற்றுத்தரும். அறியாமை தகராறாக பேச கற்று. உன் அறிவை வளர்க்கும் பழக்கம் நாளைக்கு உன்னை உயர்த்தும் சக்தி. அறிவு உள்ளவன் பேசுவதற்கு முன் யோசிப்பான். அறிவு இல்லாதவன் யோசிப்பதற்கு முன் பேசி முடிப்பான். படிப்பதில் வரும் அறிவு உன்னை வேலைக்கு கொண்டு செல்லும். ஆனால் அனுபவத்தில் வரும் அறிவு உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்லும். அறிவு அதிகமானவனுக்கு பிரச்சனை குறையும். அறிவு குறைவானவனுக்கு பிரச்சனை அதிகரிக்கும். அறிவு என்பது புத்தகத்தில் கிடைக்கலாம். ஆனால் புரிதல் என்பது வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம். உனது அறிவு வளர்வதற்கு மிகப்பெரிய மருந்து தினமும் 1% கற்றுக்கொள்வது. அறிவு மனிதனை உயர்த்தும், ஆனால் அணுக்கம் மனிதனை காப்பாற்றும். அறிவில்லாதவன் வாயை பயன்படுத்துவான். அறிவு உள்ளவன் மூளையை பயன்படுத்துவான். அறிவு என்பது தோல்வியை தவிர்க்க அல்ல, தோல்வியை வெற்றி பெறும் படிக்கட்டாக கற்றல். உண்மையான அறிவு அறிவில்லாதவரை குறை கூறாமல் அவரை புரிந்து கொள்வது. அறிவு அதிகமானவருக்கு பிரச்சனை சிறியது. அறிவு குறைவானவருக்கு சிறிய விஷயமே பிரச்சனை. அறிவு உள்ளவன் முன்னே பார்க்கிறான். அறிவு இல்லாதவன் கடந்ததை நினைத்து நிற்கிறான். வெற்றி அறிவை தேடுகிறது. அறிவு முயற்சியை தேடுகிறது. அறிவு அதிகமான மனிதன் கண்ணால் அல்ல, மனதால் பார்க்கிறான். அறிவு வந்தால் அகங்காரம் குறையும். அகங்காரம் அதிகமானால் அறிவு குறையும். உன்னால் செய்ய முடிந்த மிகப்பெரிய முதலீடு உன் அறிவை தினமும் வளர்த்து கொள்வது. அறிவு வாழ்க்கையை ஒளி காட்டும். அறிவில்லா வாழ்க்கை இருள் காட்டும். அறிவு கொண்டவன் தோல்வியையும் ஒரு பாடமாக எடுப்பான். அறிவு இல்லாதவன் தோல்வியை பழியாக பார்க்கிறான். அறிவு என்பது வயதாக கற்றது அல்ல, நேரம் கற்றுத்தந்த உண்மை. அறிவு உள்ளவன் வாயால் பேசுவதற்கு முன் மனதால் மதிப்பிடுவான். அறிவு இல்லாதவன் தவறு செய்வான். அறிவு உள்ளவன் தவறிலிருந்து கற்றுக்கொள்வான். அறிவு பெற்றவன் அச்சமில்லா வீரன். ஏனெனில் அவன் எது செய்ய வேண்டும் என்பதையும் செய்யக்கூடாததையும் அறிவான். அறிவு வளர்ந்தால் எண்ணம் மாறும். எண்ணம் மாறினால் வாழ்க்கையே மாறும். அறிவு இல்லாதவர் வாயை நம்புவார். அறிவு உள்ளவர் நேரத்தை நம்புவார். அறிவு பேச வேண்டிய இடத்தில் அமைதியாக இருக்கவும் கற்றுத்தரும். அறிவுதான் உண்மையான ஆற்றல். செல்வம் போகும், பதவி மாறும், ஆனால் அறிவு நின்று நிற்கும். அறிவை கற்றுக்கொள்வது வாழ்க்கையை வெல்லும் முதல் படி. அறிவு உள்ளவன் பேசும்போது உலகம் கேட்கும். அறிவு இல்லாமல் முயற்சி பாழாகும். முயற்சி இல்லாமல் அறிவு பயனில்லை. அறிவு என்பது வயதுடன் வராது, ஆர்வத்துடன் வரும். நாள்தோறும் சிறிது அறிவை கற்றுக்கொள், அது நாளை உன்னை மாற்றும். அறிவை பகிர்ந்தால் அது குறையாது, வளரும். உண்மையான அறிவு என்பது எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிதல். அறிவை தேடுவோருக்கு தோல்வி ஒரு பாடம் மட்டுமே. அறிவுதான் மனதின் ஒளி. அந்த ஒளி இருந்தால் இருள் இல்லை.